இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்ட போலீசார் அறிவிப்பு வெளியான சிறிது நேரத்தில் நிறுத்தி வைப்பு. புதுச்சேரியில் சர்வதேச காற்றாடி திருவிழா, சுற்றுலா பயணிகளை கவர்ந்த டிராகன் யானை வடிவிலான பட்டங்கள். பிபிஎல் கிரிக்கெட் தொடர் வில்லியனூர் அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது மாஹே. புதுச்சேரி காவல்துறையில் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், தலைமை காவலர்கள், காவலர்கள் என நானூற்றி பதினான்கு பேரை இடமாற்றம் செய்து வெளியான பட்டியல் ஒரு மணி நேரத்தில் திடீரென நிறுத்தி வைக்கப்பட்டது காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் பத்து இன்ஸ்பெக்டர்கள், இருபது சப் இன்ஸ்பெக்டர்கள், இருபத்தி மூன்று உதவி சப் இன்ஸ்பெக்டர்கள், அறுபத்தி எட்டு தலைமை காவலர்கள், காவலர்கள் பல்வேறு காவல் நிலையங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட ஆணை நேற்று மாலை வெளியானது. அத்துடன் கடந்த ஆண்டு புதியதாக பணி நியமனம் செய்து பயிற்சி முடித்து ஓராண்டாக ஆயுதப்படையில் உள்ள இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று புதிய காவலர்களுக்கும் பல்வேறு காவல் நிலையங்களுக்கு இடமாற்றம் செய்து உத்தரவு வெளியானது. காவல்துறை தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் இதற்கான நான்கு ஆணைகளை வெளியிட்டார். ஆனால் டிஜிபியின் அனுமதியின்றி நேற்று இரவு அவசர கதியில் இடமாற்ற உத்தரவு வெளியானதாகவும் இடமாற்ற உத்தரவு எந்த அடிப்படையில் வெளியானது என எஸ்பிக்கு கேள்வி எழுப்பப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள், எட்டு காவலர்கள் என நான்கு பேர் இடமாற்ற உத்தரவும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவதாக போலீஸ் வாட்ஸ்அப் குழுக்களில் தலைமையக எஸ்பி சார்பில் தகவல் பதிவிடப்பட்டது. இடமாற்ற உத்தரவு வெளியான ஒரு மணி நேரத்தில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனம் அருகே அடிப்படை வசதிகளை செய்து தரக்கூறி கிராம மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டிவனம் அடுத்த வீடூர் ஊராட்சியில் அடிப்படை வசதிகளை செய்து தராத ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்தும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு வீடூர் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் அந்த பகுதி மக்கள் கூறுகையில், எங்கள் வீடூர் கிராமம் மிகப்பெரிய கிராமம். இந்த கிராமத்தில் குடிநீர் வசதி இல்லை. மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு திட்டம் மூன்று ஆண்டுகளாக வைக்கப்படவில்லை. சுதந்திர தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்தப்படவில்லை. தெருவில் மின் விளக்கு எரியவில்லை. தண்ணீர் வசதி முற்றிலும் இல்லாத சூழ்நிலை உள்ளது. இதுபோன்ற பல்வேறு கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சார் ஆட்சியர், கூடுதல் ஆட்சியர் ஆகியோரிடம் மனு கொடுத்திருந்தோம். இது சம்பந்தமாக இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இதனை பற்றி ஊராட்சி மன்ற தலைவருடன் கேட்டால் முறையான பதில் அளிப்பதில்லை. இதற்கு ஊராட்சி மன்ற தலைவர், எனக்கு அமைச்சரின் ஆதரவு உள்ளது, இது சம்பந்தமாக நீங்கள் எங்கு வேண்டுமென்றாலும் மனு கொடுங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள் நடத்தினாலும் இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீஸ்வரி மற்றும் அவரது கணவர் பிரகாஷ் கூறுவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளனர். எங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றால் நாங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் மற்றும் போராட்டங்களை நடத்த தயாராக இருப்பதாகவும், மேலும் உடனடியாக எங்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு தர வேண்டும் எனவும் வீடூர் கிராம பொதுமக்கள் தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இதனால் அசம்பாவிதம் நிகழாமல் இருப்பதற்கு மயிலம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
தேவையான நிதி வருது, தேவையான ஃபண்ட்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குது. அது இருந்து பண்ற தலைவர் பண்ண மாட்டாங்க. அடிப்படை வசதி தான் மேடம் கேக்குறேன். தண்ணி, லைட் வசதி மேடம்.
மேடம், நடவடிக்கை எடுக்க சொல்லி மேடம்.
மேடம் என்கொயரி போட்டாங்க, டிஎஸ்பி என்கொயரி போட்டுருக்காங்க.
அடிப்படை உரிமைகள் தான்.
தலைவர் மேல எங்க ஊருக்கு செய்யலன்னு சொல்லிட்டு எஸ்பி எஸ்பி ஆபீஸ்ல கொடுத்துருக்கோம்.
அதிகாரிகள் இல்ல. நீ கோரிக்கை
கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம் மேடம். கலெக்டர் ஏடி கிட்ட கொடுத்துருக்கோம், எஸ்பி கிட்ட மூணு பேர் கொடுத்துருக்கோம்.
நானே
அவர் போராட்டம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க.
அவங்க அதிகாரி வரும்போது கொடுப்பாங்க.
ஒரு டைம் ரெண்டு டைம் இல்ல மேடம். பத்து இவர் வந்து வார்டு உறுப்பினர் மேடம். இவரு வார்டு உறுப்பினர், கிளை செயலாளர் மேடம்.
அதான் புரிஞ்சுக்கப்பா. அதிகாரி இருக்குன்னா உங்க கோரிக்கை
ஒன்பது வார்டு மெம்பர் இது வரைக்கும் ஒரு தீர்மானம் கூட ஒரு கிராம சபை கூட்டத்தில் நடக்கும்போது ஒரு வார்டு மெம்பர் போய் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு அராஜகம் பண்றாங்க. ரவுடி கோஷ்டி வச்சுக்கினா ஆளுகளை வெளியேற்றுறாங்க. இது வரைக்கும் எந்த கோரிக்கையும் ஒரு நம்பர் சொல்லி அந்த ஏற்பாடு பண்ணதும் கிடையாது. கேட்டாக்கா பண்றேன், ஆள் இல்லை, அப்புறமா பண்றேன், இப்புறமா பண்றேன்னு இப்படியே தான் முடிஞ்சுது. கிராம சபை கூட்டம் நடக்கல. கிராம சபை கூட்டம் நடக்காத முன்ன நடத்தினான்றாங்க. சிறப்பு கூட்டம் நடத்தின எழுதி கொடுத்து முடிச்சாச்சு. மறுபடியும் எப்படி கிராம சபை கூட்டம் நடத்தினாங்க மேடம்?
பதினஞ்சு மாசமா
பூரா வார்டு
தம்பி, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க சொல்ற எந்த கோரிக்கையுமே காவல்துறையில கட்டுப்பாடு கிடையாது.
இல்ல மேடம், அது அது நான் புரிஞ்சுக்கிறேன் மேடம்.
இல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அது இல்ல, நீங்க வந்து சப்போர்ட் மட்டும் தான் பண்ண போறீங்க.
உங்க துறை நீங்க வாங்க, நம்ம கொடுப்போம்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச பட்டம் விடும் திருவிழாவில் டிராகன், யானை, குதிரை போன்ற உருவங்கள் இடம்பெற்றுள்ள பட்டங்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரியில் தனியார் நிறுவனம் மூலம் சின்ன வீராம்பட்டினம் ஈடன் கடற்கரை பகுதியில் சர்வதேச பட்டம் விடும் திருவிழாவை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். இந்த பட்டம் விடும் விழாவில் டிராகன், யானை, குதிரை, சுறாமீன், பாண்டா கரடி, கொரில்லா குரங்கு, புலி, ஆக்டோபஸ் உள்ளிட்ட பல்வேறு உருவங்களில் வானில் சிறகடித்து பறந்த பட்டங்களை கண்டு சுற்றுலா பயணிகள் ரசித்து தங்களது செல்போனில் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதில் இந்தியாவில் உள்ள பல்வேறு நகரங்களில் பட்டம் பறக்க விடுதலில் கைதேர்ந்த வீரர்கள் மற்றும் தாய்லாந்து, தைவான், ஜெர்மனி உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பட்டங்களை பறக்க விடுகின்றனர்.
இந்த பட்டம் விடும் திருவிழா நேற்று வெள்ளிக்கிழமை தொடங்கி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. தினமும் நண்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கி இரவு ஏழு மணி வரை நடைபெறும் பட்டம் விடும் திருவிழாவில் நுழைவு கட்டணமாக நூறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை சம்பவத்தினை கண்டித்து ஜிப்மர் மருத்துவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கார் மருத்துவமனையில் பயிற்சி பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து ஜிப்மரில் பணிபுரியும் நூற்றுக்கும் மேற்பட்ட டாக்டர்கள் மற்றும் பயிற்சி டாக்டர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். ஜிப்மர் கலையரங்க கட்டிடம் முன்பு கட்டிடத்தில் திரண்ட டாக்டர்கள் அங்கு உயிரிழந்த மருத்துவருக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவர் சோபா, சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி தாங்கள் பணிக்கு திரும்பியதாகவும் பெண் டாக்டர் கொலை வழக்கினை விரைவாக முடித்து குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும் உயிரிழந்த மருத்துவருக்கு நீதி கிடைக்கும் வரை எங்களது போராட்டம் அறவழியில் தொடரும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
Her forever. Anybody?
Pondicherry premier league cricket போட்டியில் மாகி மெக்கோலோ டைகர்ஸ் அணி நூற்றி பதினேழு ரன்கள் அடித்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் அனுமதியோடு புதுச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் Pondicherry premier league T twenty cricket போட்டி துத்திப்பட்டு சீக்கிம் விளையாட்டு மைதானத்தில் கடந்த ஏழாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. மொத்தம் ஆறு அணிகள் பங்கேற்று விளையாடிய Pondicherry premium league T twenty இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியும் மாகி மெக்கோலோ டைகர்ஸ் அணியும் மோதின. முதலில் ஆடிய வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பதினாறு ரன்கள் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து ஆடிய மாகி மெக்கோலோ டைகர்ஸ் அணி பதினேழு புள்ளி ஒன்று ஓவர்களில் நான்கு விக்கெட்டை இழந்து நூற்றி பதினேழு ரன்கள் அடித்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது.
Sir madam.
காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் ஸ்ரீ சிவலோகநாதர் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த தலத்தெரு பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தானம். இந்த ஆலயத்தில் ருத்ர கலச அபிஷேகத்தை தொடர்ந்து ஆலய வளாகத்தில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் வைதீக முறையில் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவத்தில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
नमः पार्वतीपतये हर हर महादेवी. द्वादशावृत्तिरचना भवति, द्वादशमासाः संवत्सरः, संवत्सरमेवावरुन्धे. नौम्नी भवति. मणिमूर्तये नमः. ॐ भवाय देवाय नमः. ॐ भवस्य देवस्य पत्नी नमः. ॐ देव राजाधिराजाय प्रसङ्गधारिणे नमो वयं वैः श्रवणाय हुर्महे. समे समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वैः श्रवणो दधातु. कुबेराय वै श्रवणाय महारा.
காரைக்காலில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற மக்களை நேரடியாக மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சந்தித்து அவர்களோடு அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற மக்களை சந்தித்து ஆட்சியர் மணிகண்டன் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். அந்த வகையில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் திருநள்ளாறு தொகுதியில் உள்ள கருங்கக்குடி கிராமத்தில் பொதுமக்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அரசு அதிகாரிகளுடன் இணைந்து குறைகளை கேட்டறிந்தார். இதில் பொதுமக்கள் தங்களது பகுதியில் புதிய சாலை அமைக்க வேண்டும், சாலையில் மின்விளக்கு அமைக்க வேண்டும், கால்வாய்களை சுத்தம் செய்து கொசுக்களை அழிக்க நடவடிக்கை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை புகாராக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அதற்கு மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். இதனை அடுத்து குறை தீர்ப்பு முகாமிற்கு வருகை தந்திருந்த பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் மக்களோடு இணைந்து மதிய உணவை சாப்பிட்டார். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களோடு இணைந்து மதிய உணவை சாப்பிட்டதை கண்ட பொதுமக்கள் வியப்பாக பார்த்து சென்றனர்.
புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலின் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி நடைபெற்ற முத்து பல்லாக்கு நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலின் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபத்தி நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். தொடர்ந்து விநாயகர் பெருமான் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட முத்துப்பல்லக்கு வாகனத்தில் வைக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இந்த திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரியின் திருக்காஞ்சி கிராமத்தில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் சிவன் சிலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி வில்லியனூரை அடுத்துள்ள திருக்காஞ்சி கிராமத்தில் காசியின் வீச்சம் பெற்ற சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடைய ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. சங்கராபரணி ஆற்று பகுதியில் உள்ள கங்கை வராக நதீஸ்வரரை அகத்திய முனிவர் வழிபட்டதாக ஏடுகள் கூறுகின்றன. இக்கோவிலில் புஷ்பகரணி மற்றும் கங்கா ஆரத்தி விழா ஆண்டுதோறும் நடக்கிறது. நவகிரகங்களில் ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையும் குரு பகவான் செல்லும் ராசியை கணக்கிட்டு அந்த ராசிக்குரிய நதிகளுக்கு புஷ்பகரணி விழா நடத்தப்பட்டு கங்கா ஆரத்தி நடத்தப்படுகிறது. இங்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குளக்கரையில் இருந்த பிரம்மாண்ட சதாசிவ மூர்த்தியாக இருந்த சிவன் சிலையை அகத்தியர் வழிபட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தற்போது நூத்தி எட்டு அடி உயரத்தில் சதாசிவ மூர்த்தி சிலை வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. முப்பது கோடி ரூபாய் செலவில் நவகிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுக்கான சுவாமி சிலைகளும் அவற்றை சுற்றி நூத்தி எட்டு லிங்கமும் வைக்கப்படுகின்றன. மூன்றாவது மாடியில் நூத்தி எட்டு அடி உயரத்தில் சதாசிவ மூர்த்திக்கு சிலை வைக்கப்படுகிறது. அனைத்தும் முழு கான்கிரீட்டால் செய்யப்படுவதாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் தெரிவித்தார்.
வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் முத்து பல்லக்கு உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூனியன் வீராம்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி பெருவிழா தேரோட்ட நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய ஆடி திருவிழாவில் தினம்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்களுடன் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு பல்வேறு வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்று வந்தது. இதன் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை செங்கழுநீர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அம்மனின் முத்து பல்லக்கு உற்சவம் மின் அலங்காரங்களால் செய்யப்பட்டு மாட வீதிகளில் பல்வேறு பக்தர்கள் புடைசூழ திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் இவ்வாலயத்தில் நடைபெற்ற பூஜையில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் கொம்யூனியன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ் மற்றும் திருப்பணி குழுவினர், மக்கள் பாதுகாப்பு குழுவினர்கள், கிராம பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் இயங்கி வரும் டாடா சக்ராலியா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் இந்தியாவின் முதல் எலக்ட்ரிக் கூபே எஸ்யூவி ரக காரை எம்எல்ஏ சம்பத் அறிமுகப்படுத்தி வைத்தார். இந்திய வாடிக்கையாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த கார்களில் ஒன்று டாடா கர்வ் இவி. இதுதான் இந்தியாவின் முதல் எலக்ட்ரிக் கூபே எஸ்யூவி ரக காராகும். இதன் காரணமாக வாடிக்கையாளர்கள் மத்தியில் டாடா கர்வ் இவி எலக்ட்ரிக் காருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. டாடா கர்வ் இவி எலக்ட்ரிக் காரின் ஆரம்ப விலை வெறும் பதினேழு புள்ளி நான்கு ஒன்பது லட்சம் ரூபாயாகும். அதே நேரத்தில் இதன் டாப் வேரியண்டின் விலை இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் இயங்கி வரும் டாடா சக்ராலியா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் டீசல் மற்றும் எலக்ட்ரிக்கில் இயங்கக்கூடிய டாடா கர்வ் கார் அறிமுக விழா நடைபெற்றது. சக்ராலியா மோட்டார்ஸின் நிர்வாக இயக்குநர்கள் துரைராஜ், கோமதி துரைராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தலைமை செயல் அதிகாரி ஜாகித் உசேன், பொது மேலாளர் மோகன்ராஜ் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு புதிய காரை அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சக்ராலியா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் பதினான்கு லட்சம் ரூபாய் நோட்டுகளை கொண்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் அம்மன் கோவில்களில் ஆடி மாதம் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படும். இதேபோல ஆந்திராவில் ஸ்ரவண மாதம் அங்குள்ள அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படும். தெலுங்கு நாட்காட்டிப்படி ஸ்ரவண மாதம் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தொடங்கி செப்டம்பர் மூன்றாம் தேதி முடிவடைகிறது. இந்த நாட்களில் அம்மன் கோவில்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்து வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவையொட்டியுள்ள புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டன. இதில் ரூபாய் நோட்டுகளால் மாலை செய்து அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. ஐநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய் ஆகியவற்றை கொண்டு பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நோட்டுகளால் அம்மனுக்கு மாலையும் அலங்காரமும் செய்யப்பட்டுள்ளது. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இதே பகுதியைச் சேர்ந்த வனகால நரேந்திரா என்ற பக்தர் அம்மனுக்கு மூன்று லட்சம் ரூபாயில் துவங்கி ஆண்டுதோறும் ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்து கடைசி நாளில் பக்தர்களுக்கு அவற்றை பிரசாதமாக வழங்கி வருகிறார். புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்மராசா பாஞ்சாலியம்மன் கோவிலில் அம்மனுக்கு நடைபெற்ற நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்கு உட்பட்ட வீமகவுண்டர்பாளையம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ தர்மராசா பாஞ்சாலியம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஸ்ரீ பாஞ்சாலியம்மன் அவதார நட்சத்திர விழாவை ஒட்டி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் முன்பு பெண்கள் மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு திருவிளக்கிற்கு ஏராளமான பெண்கள் பூஜை செய்து அம்மனை வழிபட்டனர்.
स्वाहा। नैवेद्यं समर्पयामि। नैवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि नमः। நைவேத்தியம் முடிச்சுட்டு திரும்ப ஒரு தடவை ஆச்ச அதாவது நீர் வராகும். அந்த அகல் விளக்கு எடுத்து திருவிளக்குக்கு காமிக்கணும். தீப சர்வமுத்ராம.
Puducherry யூனியன் கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்திய பாண்டிச்சேரி பக்கா பிரீமியர் டி டுவெண்டி லீக் மற்றும் நாக் அவுட் கிரிக்கெட் போட்டிகள் புதுவை போலீஸ் கிரிக்கெட் மைதானத்தில் துவங்கியது. புதுச்சேரி உள்ளூர் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளும் எட்டு அணிகளான Gorimedu Panthers, Thiruvandarkoil Titans, Kumarapalayam Warriors, Veerampattinam Sharks, Orleanpet Tigers, Uppalam Royals, Lawspet Legends, Moolakulam Gladiators ஆகிய எட்டு அணிகள் இதில் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. இந்த போட்டியில் முதல் பரிசாக எழுபதாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக நாற்பதாயிரம் ரூபாய் என, மூன்றாவது பரிசாக முப்பதாயிரம் ரூபாய், நான்காவது பரிசாக இருபதாயிரம் ரூபாய் மற்றும் சிறந்த விளையாட்டு வீரருக்கு ஐயாயிரம் ரூபாயும், சிறந்த பேட்ஸ்மேனுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், சிறந்த பவுலருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் மற்றும் சிறந்த ஃபீல்டருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் இறுதிப் போட்டியில் ஆட்ட நாயகனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் அனைத்து போட்டிகளிலும் ஆட்ட நாயகன் விருது வாங்கும் விளையாட்டு வீரருக்கு பரிசு கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. அனைத்து அணிகளும் லீக் போட்டியில் ஒவ்வொரு அணியுடன் மோதி முதலில் வரும் நான்கு அணிகள் அரை இறுதிப் போட்டிக்கு தகுதி செய்யப்பட்டு பின்பு இறுதிப் போட்டிற்கு தேர்வு செய்யப்படும். முதல் போட்டியில் திருவண்டார்கோவில் டைட்டன்ஸ் அணியும் மூலக்குளம் கிளாடியேட்டர் அணியும் விளையாடிய போட்டியை Akshata big capital investment private limited நிறுவனத்தின் நிறுவனர் ஹரிதாஸ் துவக்கி வைத்தார். உடன் முன்னாள் Tamil Nadu cricket selection committee chairman Sridhar, முன்னாள் ராணுவ வீரர் திரு பெரியசாமி ஃபெலிக்ஸ் பால்ராஜ், ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். முதலில் களமிறங்கிய திருவண்டார்கோவில் டைட்டன்ஸ் கிரிக்கெட் அணி பதினெட்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தொண்ணூத்தி எட்டு ரன்களை எடுத்தது. அந்த அணியின் சாமுவேல் முப்பத்தி நான்கு ரன்களை எடுத்து மூலக்குளம் கிளாடியேட்டர் அணியின் மணிமாறன் சிறப்பாக பந்து வீசி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின் களமிறங்கிய மூலக்குளம் கிளாடியேட்டர் அணி பதினைந்து ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து தொண்ணூத்தி ஒன்பது ரன்களை எடுத்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியின் மோனிஷ் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தார். மூலக்குளம் கிளாடியேட்டர் அணியின் மணிமாறன் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்ட அவருக்கு முன்னாள் Tamil Nadu cricket selection committee chairman Sridhar ஆட்டநாயகன் பரிசு கோப்பையை வழங்கினார். போட்டிகள் தீபம் சேனல் மற்றும் கிரிக் ஹீரோஸ் மற்றும் யூடியூப் சேனல்களில் லைவாக காண்பிக்கப்படுகின்றன. போட்டி ஏற்பாடுகளை டோர்னமெண்ட் கமிட்டி சேர்மன் சந்திரசேகர், நிர்வாகிகள் கணேஷ், முகிலன், குமாரவேல் ஆகியோர் திறம்பட செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்ட போலீசார் அறிவிப்பு வெளியான சிறிது நேரத்தில் நிறுத்தி வைப்பு. புதுச்சேரியில் சர்வதேச காற்றாடி திருவிழா, சுற்றுலா பயணிகளை கவர்ந்த டிராகன் யானை வடிவிலான பட்டங்கள். பிபிஎல் கிரிக்கெட் தொடர் வில்லியனூர் அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது மாஹே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.